அதிமுகவினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு வந்து சென்னை வானகரத்தில் வந்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எல்லாருமே வந்து பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து எப்படி எப்படிலாம் பேச முடியுமோ அப்படி இப்படிலாம் பேசினாங்க. அவர் வளர்மதி கூட சொன்னாங்க, அம்மாவினுடைய ஆன்மா, அம்மாவினுடைய அந்த உருவம் இன்னைக்கு வந்து இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கு, அம்மாவினுடைய ஆன்மா எங்கும் போகலை, எடப்பாடி பழனிசாமி வடிவுல இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசினாங்க. அதுக்கடுத்து துரோகிகள்னாங்க, எதிரிகள்ங்கிறாங்க, வஞ்சகம் சூழ்ச்சி பண்ணவங்க, இவங்கெல்லாம் வந்து எதிர்த்து தான் இன்னைக்கு எடப்பாடியார் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவரை நம்ம முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் புகழ்ந்து பேசினாங்க. அதுக்கடுத்து திண்டுக்கல் சீனிவாசன், இது ஒரு ஆர்பி உதயகுமார் எல்லாம் பேசினாங்க. அதுக்கடுத்து எஸ்பி வேலுமணி அவரும் வந்து பேசுவார். ஒரு பொதுச் செயலாளரை எப்படி பாராட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பாராட்டினாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சி வி சண்முகம் வந்து பேசினார். உண்மையிலேயே நல்ல மனுஷங்க, ஓப்பனாக எல்லாத்தையுமே வந்து தெளிவாக வந்து சொல்லிடுவார். மனசுக்குள்ளே எதையும் வச்சுக்கிற மாட்டார். வஞ்சகம் இல்லாத ஒரு மனுஷன். மனசுல என்ன பட்டதோ இங்கே என்ன நடக்குதோ அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாரு அந்த பொதுக்குழுவில். இது இன்னைக்கு அது பரபரப்பான ஒரு நியூஸாக இருக்குது. இவர் யாரை சொல்றாரு அப்படின்னு எல்லாரும் வந்து யோசிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை உண்டாக்கிட்டாரு சி வி சண்முகம். எப்போதும் பேசுவார் இல்லையா, அவர் இந்த ஒரு மாதிரியா கடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரியா பேசுவார்ல, அது மாதிரி வந்து பேசினாரு. அதிமுகவை அழிக்க பல பேர் நினைத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எதிரி திமுகவும் துரோகிகளும் சேர்ந்து அதிமுகவை அழிக்க நினைக்கிறாங்க, கூட இருந்து உறவாடியே கெடுக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க, அரசியல் புரோக்கர்களும் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. கூட உறவாடி கெடுக்கக்கூடியவங்க இங்கே யாரு இருக்கா? யாருமே இல்லையே. இவங்களை நம்பி எந்த கட்சியுமே கூட்டணிக்கு வரலை. ஒரே ஒரு கட்சின்னு பார்த்தா பாஜக தான். பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கு. அப்போ அந்த கூட இருந்தே உறவாடி கெடுப்பவன் அப்படின்னு சொன்னது பிஜேபியை நோக்கி தான் வந்து சி வி சண்முகம் பேசுகிறாருங்க மாதிரி தான் தெரியுது. எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலட்சணத்துக்காக நடிக்கிறாரு. தமிழகத்தில் வந்து கால் ஊன்றணுங்கிறதுக்காக ம மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட நடிக்கிறார். ரெண்டு பேருமே மாறி மாறி நடிச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த உறவாடி கெடுக்கக்கூடியவங்க யாரு? இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை கூப்பிட்டாங்க, அரசியல் கள நிலவரங்களை பற்றி பேசினாங்க. அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் பற்றி பேசிட்டு வந்துட்டாங்க. அதுக்கடுத்து அண்ணாமலை வந்து கூப்பிட்டாங்க. அண்ணாமலை கூப்பிட்டும் வந்து அரசியல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. போன ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவுடைய மாவட்ட செயலாளர் மோகன்ராஜ் அவருடைய இல்ல விழாவுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களும் வந்திருந்தாங்க. அவர் அண்ணாமலை அவர்களுமே வந்திருந்தாங்க. பரஸ்பரம் நலம் விசாரித்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தினாங்க. அந்த நிகழ்வு வந்து நடந்தது. மறாவது நாள் இரவு வந்து பார்த்தீங்கன்னா இவர் அண்ணாமலை அவர்கள் வந்து டிடிவி தினகரன் அவருக்கு வந்து விருந்து கொடுத்தாங்க. அங்கே அவர்களுடைய சந்திப்பும் வந்து நடந்தது. இப்போ சி வி சண்முகம் யாரை பேசுகிறாருன்னு தெரியணும் இல்லையா?
மறைமுகமாக பேசுகிறாரோ, இது வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு தகவலாகத்தான் இருக்குது. நம்ம பார்க்கும்போது அப்படித்தான் தெரியுது. அண்ணாமலையை குறி வச்சு சி வி சண்முகம் பேசுகிறாருங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தோணுது. உறவாடி கெடுக்கிறவங்க அப்படின்னா அவங்க கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க, அண்ணாமலையை வச்சு அதிமுக ஒருங்கிணைப்புக்கு வந்து மூவ் பண்ணுறாங்க, இதனால இவங்களெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி தான் சி வி சண்முகம் வந்து ஓப்பனாக வந்து பேசியிருக்காரு. வெளிப்படையாக பேரை சொல்லலையே தவிர, ஆனால் இவங்க தான் அப்படிங்கிறது நம்ம கரெக்டாக நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போ குருமூர்த்தி அவர்களை வச்சு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போய் டெல்லி போய் அமித்ஷா அவர்களை சந்தித்ததாகவும் ஒரு பேச்சு இருந்துச்சு. குருமூர்த்தி அவர்கள் போ கூப்பிட்டு தான் போனாங்க போனாங்க அப்படின்ட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு ஓப்பனாகவே போட்டு உடைச்சாங்க. நான் வந்து அமித்ஷா அவர்களை சந்தித்தேன், பேசினேன், அரசியல் நகர்வு நகர்வுகள் கொடுத்து நாங்கள் வந்து பேசினோம். தமிழ்நாட்டில் நம்ம வந்து வெற்றி பெறணும்னா இப்படி இப்படி எல்லாம் வந்து நம்ம இருந்தால் தான் வெற்றி பெற முடியும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக வந்து சொன்னாங்க. இப்போ சி வி சண்முகம் பேசுறது எதை காட்டுது அப்படின்னா, அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் சுத்தமாகவே ஆகாது. இப்போ அண்ணாமலையை குறி வச்சு சி வி சண்முகம் மறைமுகமாக தாக்குறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. கூட இருந்தே உறவாடி கெடுப்பார்கள் அவங்க, அவங்கெல்லாம் வந்து அரசியல் புரோக்கர்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டவங்க. அண்ணாமலை அண்ணாமலையை எதிர்த்து எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், சி வி சண்முகமாக இருக்கட்டும், ஆர் பி உதயகுமாராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பலமாக எதிர்த்து சண்டை போட்டவங்க. இன்னும் அந்த வீடியோக்கள்லாம் வந்து இன்னும் இருக்குது. இப்போ முதற்குன்னு அந்த வீடியோக்கள்லாம் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்போ கூட இருந்து குழி பறிக்கிறது, உறவாடி கெடுக்கிறது யாரு அப்படின்னா பிஜேபியில் இருக்கிறாங்க. பார்த்து சாக்கிரதையா இருங்க தம்பி அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியை நோக்கி பேசுறார் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமி நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, அதிமுக ஒருங்கிணைக்குன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வர்றாங்க, ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் பயந்துடாதீங்க. அண்ணாமலை அதுக்காக தான் அங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. இப்போ கூட வந்து அண்ணாமலை வந்து டெல்லி போயிருக்காரு, என்ன பேச போறாங்கன்னு தெரியல. வானதி சீனிவாசன் அழைச்சதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அப்போ அவங்கெல்லாம் வந்து பேசி ஒரு முடிவு பண்ணி வந்தாங்க அப்படின்னா கூட இருந்து குழி பறிச்சிருவாங்க, நம்மளை வந்து தோக்கடிச்சிருவாங்க, அதிமுக ஆட்சி அமைக்க விடாம தடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சி வி சண்முகம் வந்து பேசுறாரு. கூட இருந்து குழி பறிப்பவர்கள் மூலம் அதிமுகவுடைய வெற்றியை வந்து தடுக்குதுமா. நீங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சாலும் உங்களுக்கே இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் அதிமுக தோல்வி உறுதிங்கிறது நூறு சதவீதம் தெரிஞ்சு போச்சு. கண்ணுக்கே தெரியுது இல்லைங்க, ஓப்பனாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா அதிகாரத்தையும் வந்து கொடுத்தாச்சு. நீங்களே வந்து ஒரு வியூகங்களை வகுத்து நீங்களே ஒரு ப கூட்டணியை உரு உருவாக்கி நீங்கள் வந்து தேர்தலை சந்தித்து எங்களுக்கு வெற்றியை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுத்தாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் அதிகாரத்தை பூரா எடப்பாடி பழனிசாமி கையில் தான் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் இப்போ வர இருக்குது, அதுக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரத்தை கொடுத்தாச்சு. கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபியுடைய கூட்டணி உறுதியாயிருச்சு. இது வரையிலையும் எடப்பாடி பழனிசாமி நம்பி ஒரு சதவீத வாக்குகள் கொண்ட கட்சி கூட கூட்டணிக்கு வரலை. இப்போ எல்லா அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி கையில கொடுத்து என்ன பண்ண, இதெல்லாம் எதுவும் நடக்க போகுதா?
அதிமுக ஒருங்கிணையாமல் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதிமுகவுடைய அதிகப்படியான வாக்குகள் எல்லாமே வந்து தவெக நோக்கி போக போகுதுங்கிறதும் தெரியும். கொங்கு மண்டலத்திலே முகமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிறதுனால கொங்கு மண்டலத்திலே அதிமுக படுத்துருச்சு அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஏற்கனவே அதிமுக பிளவு. இப்போ கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய அதிமுக முகமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களையும் கட்சியை விட்டு நீக்கியாச்சு. இங்கே கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டைன்னு சொன்னாங்க. அந்த கோட்டை இன்னைக்கு வந்து படுத்துருச்சு. இன்னைக்கு அதிமுகவுக்கு இங்கே வேலையே இல்லை. இங்கே வந்து ஜெயிக்கிறதா இருந்தால் யார் ஜெயிப்பான்னா இன்னைக்கு வந்து இப்போ எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து தொண்டாமுத்தூர் தொகுதியில் நின்று வெற்றி பெறுவாங்க. ஏன்னா அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதை யாரும் மறுத்து பேச முடியாது. அவருடைய செல்வாக்குனால அவர் வந்து ஜெயிப்பார். இரட்டை இலை சின்னத்தில் நின்றாதான் எஸ்பி வேலுமணி வந்து ஜெயிப்பார் அப்படிங்கிறது கிடையாது. அவருடைய செல்வாக்குக்கு தொண்டாமுத்தூர் தொகுதியிலே சுயேட்சை நின்றாலே ஜெயிப்பார்னு வச்சுங்களேன். இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட சி வி சண்முகம் நல்ல பேர் எடுக்காராமா. நீங்களாம் வந்து பார்த்து உஷாராக இருக்கணும். நம்ம கூட இருந்தே குழி பறிக்கிறதுக்கு, உறவாடியே கெடுக்கிறதுக்கு, இங்கே நம்மளுடைய அதிமுகவுடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்கு, வெற்றியை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் சுற்றிட்டு திர்றாங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொது அந்த பொதுக்குழு மேடையில் வந்து பேசியிருக்கிறாரு. யாரை குறிப்பிட்டு பேசுகிறாரு அப்படிங்கிறதான் இங்கே பரபரப்பு செய்தியாகவே வந்து இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க அண்ணாமலையை நோக்கி எரியக்கூடிய கல் தான் இது. ஏன்னா அண்ணாமலை வந்து டிடிவி தினகரனுக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் எப்போதுமே வந்து ஆதரவாக இருக்கக்கூடியவர். பாராளுமன்ற தேர்தலின் போது ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஆதரித்து ராமநாதபுரத்தில் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டவர். இன்னைக்கு தேனியில் வந்து டிடிவி தினகரனை ஆரம் ஆதரித்து அந்த இடத்துலையும் வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அண்ணாமலையினால தான் மிகப்பெரிய ஒரு கூட்டணியை உருவாச்சு அதிமுகவினுடைய வெற்றியை தடுத்து நிறுத்தினது அண்ணாமலை தான். இது ரொம்ப தெளிவாக தெரியுதா? இப்போ எடப்பாடி பழனிசாமி இருபது சதவீத வாக்கு இருக்குது. அன்னைக்கு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவில் இன்னைக்கு வந்து பிஜேபி வந்து கூட்டணி சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஒரு பத்து சீட்னால வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனால் இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில் வந்தார், சிறுபான்மையர் வாக்கு கிடைக்கல, அதனால தான் நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில் வந்தேன்னு வந்து சொன்னார். ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணார், இவருக்கு எதிராக நாங்கள் ஒரு பெரிய ஒரு கூட்டணியை உருவாக்குவோம்னு சொல்லிட்டு ஐயா O P S, T T Dinakaran, PMK, G K Vasan, இப்போ ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், இப்போ ஏசி சண்முகம், இப்படி ஆட்கள் வச்சு ஒரு கூட்டணி வந்து உருவாக்கி பதினெட்டு சதவீத வாக்குகள் வந்து வாங்கினார். இப்போ அண்ணாமலைக்கு வந்து டெல்லி மேலிட தலைமை அமித்ஷாவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க, அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படின்ட்டு. இந்த ஒருங்கிணைப்புக்காக இரண்டு முறை அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சிட்டாரு அண்ணாமலை. ஐயா ஓபிஎஸ் அவர்களையுமே வந்து சந்திச்சிட்டாரு அண்ணாமலை. இதையெல்லாம் பார்த்து பிடிக்காத சி வி சண்முகம் என்ன சொல்றாரு, நீங்க ஜாக்கிரதையா இருங்க எடப்பாடி, இங்க உறவாடி கெடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, இவங்க அரசியல் புரோக்கர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. சி வி சண்முகம் பேசுறது முழுக்க முழுக்க பாஜகவை நோக்கி தான்.
அதிமுகவுக்கு உள்ள இருக்கிறவங்க நோக்கி கிடையாது. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, எதிரி திமுக துரோகி அப்படின்னு சொல்லி பேசினாரு. இங்க துரோகிகள் யாரு அப்படின்னு சொல்லி விளக்கமா சி வி சண்முகம் சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல. இங்க வந்து துரோகத்தை செய்தவரே எடப்பாடி பழனிசாமி தான் சொல்லி தொண்டர்கள் சமூக வலைதளங்களை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. இன்னைக்கு சி வி சண்முகத்தினுடைய பேச்சு வந்து இன்னைக்கு வந்து அரசியல் பரபரப்பு செய்தியா இருக்குது. நன்றி, வணக்கம்.